அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும். இந்த இமேஜ் ஒன்று பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, muskmelon பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முலாம்பழம். இதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த muskmelon சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா vitamin C, B1, B6, K, potassium, copper, folate, magnesium மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த முலாம்பழத்தை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோஸ் வேணால் பார்க்கணுன்னா எங்களுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இனிமேல் வரக்கூடிய வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வரும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பழத்தில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. நீங்கள் முக்கியமாக சீசன் டைம் அப்படின்னு எடுத்திங்கன்னா சம்மர் தான். அதாவது கோடை காலங்களில் நமது உடல் நீர்ச்சத்துடன் இருக்க இந்த பழம் பெரிதும் உதவுகிறது. அதிக வெப்ப காலங்களில் நமது உடலை குளிர்வித்து பாதுகாக்கிறது மற்றும் தேவையான சத்துக்களையும் வழங்குகிறது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜான்வரி இல்லையா, ஸோ இன்னும் 1 or 2 மந்த்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதனுடைய சீசன் ஃபுல்லாயிரும். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கோடை காலங்களில் கிடைக்கும். அதிகமான கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு ஜூஸ் வகைகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சில டைமில் வந்து 6 to 8 months கூட அவைலபிளாக இருக்கும். பட் சீசன் டைமில் நம்ம இந்த பழத்தை சாதாரணமாக எல்லா கடையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஜூஸ் தான் அந்த muskmelon. ஸோ இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணற்ற சத்துக்களும் கிடைக்கும். இந்த பழத்தில் நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த பழத்தில் பொட்டாசியம் உள்ளதால் உடலில் நமது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே இந்த பழத்தை நாம் உணவுகளில் சேர்த்துக்கொள்ளும் போது நமது உடலின் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இந்த பழம் உதவுகிறது. அதாவது நமது உடலில் ஏற்பட்டுள்ள இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு இந்த முலாம்பழம் மிகவும் பயன்படுகிறது. நீங்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம அதிகமான நீர் வந்து வெயில் காலத்தில், கோடை காலத்தில் அதிகமாக குடிக்கணும். பட் நிறையா பேர் ஐஸ் வாட்டர் குடிப்பாங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இந்த muskmelon ஜூஸு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த muskmelon கிடைக்கிறப்ப ஐஸ் க்யூப் இல்லாமல் குடிக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியம் தரும் மருந்தாக இந்த முலாம்பழம் உள்ளது. அதாவது இந்த முலாம்பழத்தில் வந்து விட்டமின் இருக்கிறதுனால இந்த சத்துக்கள் வந்து நம்மளுடைய கண்களை பாதுகாக்க பயன்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டின் நிறைந்து இருக்கிறது. இது கண் பார்வையை மேம்படுத்தவும் கண் புரை போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கவும் இந்த muskmelon பயன்படுகிறது. அதாவது கண்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இந்த முலாம்பழம் பயன்படுகிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த muskmelon பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அதில் உள்ளே இருக்கிற சீடு இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த muskmelon நல்லா ஸ்லைஸ் போட்டு லைட்டாக சுகர் ஆட் பண்ணி கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? லைட்டாக வேணும்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இது நல்லது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த முலாம்பழம் எடை குறைப்புக்கு நல்ல பலன் தருகிறது. இந்த பழத்தில் மிக குறைந்த அளவே கொழுப்பு சத்து இருப்பதால் எடை குறைப்பதில் இது பெரும் பங்கு வகிக்கிறது. சரிங்களா? நீங்கள் எடை குறைக்கணும், உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, நிச்சயமாக வந்து இந்த முலாம்பழத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எடையை குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. ஆகையால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த muskmelon அப்படிங்கிறது நார்மலாகவே நமக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் சிறந்த சத்தாக அமையும். ஸோ அப்படி தான் வந்து இந்த muskmelon வந்து நமக்கு அமையுது. முக்கியமாக இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த muskmelon நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா முறையான உணவு என்றுமே நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்கிறது தான். சரியான முறையில் சரியான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு நிச்சயமாக நம்மளுடைய உடலை பாதுகாப்பதில் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அதே மாதிரி இந்த பழம் வந்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது இந்த முலாம்பழம். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை நாம் எடுத்துக்கலாம். அதாவது நீரிழிவு நோயாளிகள் முலாம்பழம் சாப்பிடலாமா அப்படின்னா சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இருந்தாலும் உங்களுடைய டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கங்க. இந்த சர்க்கரை நோயாளிகள், ஆஸ்துமா போன்ற பெரும் பிரச்சனை இருப்பவர்கள் நிச்சயமாக டாக்டர்ஸ்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு தான் நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த முலாம்பழம் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை நிலையை கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இந்த பழத்தில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இந்த பழம் இரத்த அணுக்களின் உற்பத்தியை தூண்டவும் உதவுகிறது. இதனால் நமது உடலில் நோய் தொற்று ஏற்படாமல் இதை எதிர்த்து போராடுகிறது. அதாவது இந்த முலாம்பழம் சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமது உடலில் உள்ள இரத்த அணுக்களின் உற்பத்தியை தூண்டவும் உதவுகிறது மற்றும் உடலில் நோய் தொற்று ஏற்படாமலும் தடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நமது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் வழங்குகிறது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியையும் வழங்கி நம்மை நமது உடலையும் பாதுகாக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எதனால் அப்படின்னா இந்த முலாம்பழத்தில் விட்டமின்ஸ் சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்கள் இதை தாராளமாக வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை. மலச்சிக்கல் பிரச்சனை இப்போ இருக்கிற காலங்களில் எண்ணற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த மலச்சிக்கல். சரிங்களா? இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை ஒருவருக்கு உள்ளது என்றால் சாதாரணமாக விடக்கூடாது. அதாவது இதற்கு முலாம்பழம் உணவில் சேர்த்து கொள்ளலாம். இந்த முலாம்பழமும் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்கிறது. இந்த பழத்தில் நார்ச்சத்து நிரம்பி காணப்படுகிறது. இதை உங்கள் உணவில் அதிக அளவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம் சொல்கிறாங்க. சரிங்களா?
ஸோ இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த முலாம்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாகவே வந்து இந்த பழத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் நார்ச்சத்தும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த நார்ச்சத்து இதில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த முலாம்பழத்தை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க, உங்களுடைய உணவில் அதிக அளவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பதற்கு இந்த முலாம்பழம் பயன்படுகிறது. ஆகையால் இந்த முலாம்பழத்தை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு எந்தெந்த சீசனில் நமக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் கிடைக்குதோ அந்தந்த சீசனில் நாம் அந்த பழத்தையெல்லாம் சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிட்டுக்கணும். ஏன்னா அப்பப்போ நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் உடலில் சேர்த்து கொள்வதற்கு பயன்படும். அடுத்ததை பார்த்திங்கன்னா, பொதுவாகவே சிறுநீரகத்தில் பிரச்சனை வருவதற்கு காரணம் நமது உடலில் குறைந்த அளவில் நீர்ச்சத்து இருப்பதே காரணம். இந்த முலாம்பழத்தில் அதிக நீர்ச்சத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த பழத்தில் அதிக அளவு நீர்ச்சத்து இருப்பதால் இது சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துவதற்கு உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துவதற்கு இந்த முலாம்பழம் நமக்கு உதவுகிறது. ஏனென்றால் இதில் நீர்ச்சத்து இருப்பதால் நமக்கு நமது சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துவதற்கு இந்த முலாம்பழம் மிகவும் பயன்படுகிறது. நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் எடுத்துக்கணும்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் லாஸ்ட்டாக வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து முட்டை வந்து வேக வைத்த முட்டையை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். அதாவது முக்கியமாக வெறும் வயிற்றுல ப்ளஸ்ஸு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த முலாம்பழம். முலாம்பழம் எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்குது. இந்த வீடியோ எண்டில் நான் இதை பற்றி சொல்கிறேன். எந்த நேரத்தில் சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அது ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலங்களில் சில பழங்களை சேர்த்துக்கொண்டால் அவர்களுக்கு சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும், உடல் உபாதைகள் ஏற்படும். அப்படி ஏற்பட உள்ளது. ஆனால் இந்த முலாம்பழத்தில் அதிக போலட் சத்து நிரம்பியுள்ளதால் உடலில் அதிகப்படியான சோடியத்தை அகற்ற உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களும், அதாவது கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்கள் இந்த முலாம்பழத்தை சாப்பிடலாம். இந்த முலாம்பழத்தில் உள்ள போலட் சத்து நிரம்பி இருக்கிறதுனால உடலில் அதிகப்படியான சோடியத்தை அகற்றுவதற்கு உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் கர்ப்பிணி பெண்களும் இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்கிறது தான். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க, உங்களுடைய டாக்டர்ஸ், நீங்கள் ரெகுலராக ஒரு டாக்டர் பார்ப்பீங்க இல்லையா, அந்த டாக்டர்ஸை இந்த முலாம்பழம்லாம் எப்படி எவ்வளோ சாப்பிட்லாம், சாப்பிட்லாமா வேண்டாமா, ஸோ அதை எப்படி சாப்பிட்லாம், சுகர் ஆட் பண்ணலாம், ஐஸ் க்யூப் இந்த மாதிரி எல்லாம் எப்படி ஆட் பண்ணி சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிறத உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, மாதவிடாய் காலங்களில் சில பெண்களுக்கு தசைப்பிடிப்புகள் ஏற்படும். தசைப்பிடிப்புகள் சில பெண்கள் அல்ல, பல பெண்களுக்கே ஏற்படுகிறது. இதனால் இவர்களுக்கு அன்றாட வேலைகளை சரிவர செய்வதில் சிறிது சிரமம் ஏற்படுகிறது. இந்த பழத்தில் ஆன்டிகோகுலன் பண்புகள் இருக்கிறதுனால கட்டிகளை கரைய செய்து தசைப்பிடிப்புகளை சரி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது மாதவிடாய் காலங்களில் தசைப்பிடிப்புகள் அதிகம் ஏற்படுகிறது. சில பெண்களுக்கு, நிறைய பெண்களுக்கு ஏற்படும் அந்த தசைப்பிடிப்புகளை சரி செய்வதற்கு இந்த முலாம்பழத்தில் உள்ள சத்துக்கள் பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த முலாம்பழத்தில் இருக்கும் அனைத்து சத்துக்களுமே சிறந்தவை. முக்கியமாக விட்டமின்ஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு, இயற்கையாகவே தூக்கமின்மை பிரச்சனையை போக்கும் சக்தி முலாம்பழத்தில் உண்டு. இது நரம்புகள் மற்றும் தசைகளை தளர்த்தி சீரான தூக்கத்திற்கு வழிவகுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது முலாம்பழத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த பழத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பொதுவாகவே தூக்கமின்மை பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கும்? முக்கியமாக மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, அதிக நேரம் வேலை செய்பவர்கள்னா அவர்களுக்கு உடலில் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி சிலர் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்திலே இருப்பாங்க. அவங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகள், பர்சனல் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நிறைய தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல தூக்கத்தை அளிக்கிறது. அதனால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முலாம்பழத்தில் உள்ள அடினோசின் இரத்தத்தை மென்மையாக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. சரிங்களா? இதனால் நமது உடலில் இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைப்பதற்கு இந்த முலாம்பழம் உதவுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கலாம். அதாவது முலாம்பழத்தில் உள்ள அடினோசின் அப்படிங்கிறது இரத்தத்தை மென்மையாக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. எனவே இதனால் நமது உடலில் இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. அதனால் நீங்கள் தாராளமாக முலாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மன அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள், நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து இந்த முலாம்பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். இது நமது மூளைக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. இதனால் நமது உடல் அதிக ஓய்வெடுக்கவும் நாம் செய்யும் காரியங்களில் அதிக கவனம் செலுத்தவும் உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் கவனமின்மையால் எவ்வளோ பிரச்சனை ஏற்படுகிறது. ஸோ அந்த கவனத்தை செலுத்தவும், சரிங்களா, நாம் செய்யும் காரியங்களில் அதிக கவனம் செலுத்தவும் இந்த முலாம்பழம் வந்து பயன்படுகிறது. முக்கியமாக மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பழத்தை எந்த நேரத்தில் சாப்பிட்லாம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த பழத்தை வந்து காலை உணவு மற்றும் மதிய உணவிற்கு நடுவில், இப்போ பிரேக் டைம் கிடைக்கும். இப்போ நீங்கள் கம்பெனி ஆஃபீஸில் போனீங்கன்னா டீ டைம் கிடைக்கும், பிரேக் டைம், அந்த மாதிரி டைமில் நீங்கள் சாப்பிட்லாம். உடனே நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ஆஃபீஸ் போய்ட்டா கம்பெனிக்கெலாம் போய்ட்டா எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. அப்படி இல்லைங்க, நீங்கள் இந்த பழத்தை ஒரு ஸ்லைஸ் மாதிரி பண்ணி ஒரு கப்பில் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? உடனே நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு உடனே ஜூஸ் டீ குடிக்கலாமான்னு நினைக்காதீங்க. அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க? ஒரு 8 o'clock அப்படின்னா நீங்கள் இது ஒரு 10 o'clock சாப்பிட்லாம். டீ பிரேக் 11, 11:30க்கு மேலே தானே. ஸோ அந்த டைம் நீங்கள் டீ சாப்பிட்டுக்கலாம். ஸோ எதுக்குமே நீங்கள் சாப்பிட்றதுக்கும் நீங்கள் எடுத்துக்கிற உணவுக்கும் இந்த முலாம்பழம் சாப்பிட்றது ஜூஸாவோ இல்லை ஃப்ரூட்ஸாவோ சாப்பிடும்போது நீங்கள் டைம் கேப் விட்டுறணும். சரிங்களா? இந்த மாதிரி டைமில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையிலும் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். பட் காலை உணவுக்கு பின் ஒரு 1 hour கழித்து குடிக்கலாம். இல்லைன்னா 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த முலாம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள், அப்புறம் உடல் உபாதைகள் இருப்பவங்க, உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து இந்த முலாம்பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.